Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு எல்லாருக்குமே பிடிக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கேக்கு தாங்க ஒன்று நான் செஞ்சு காட்ட போறேன். அதாவது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம சிம்பிளான முறையில நம்மளே வந்துட்டு, அதாவது இட்லி பானையில வச்சு நான் கேக் செய்ய போறேன். இது வந்துட்டு சிம்பிளா இருந்தாலும் நல்லா டேஸ்டா இருக்கும். குழந்தைங்க வந்து கேக் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து கடையில போயிட்டு எல்லாருக்கும் வாங்கிட்டு வரதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்மளே வந்துட்டு செய்யலாங்க. அதுக்கு வந்து என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு சொல்றேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதே அளவு ஒரு கப்பு வந்துட்டு இது ரெண்டும் ஒரே அளவு தான். ரவை, இது ரவா, இது கோதுமை மாவு. இல்லை கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து கோதுமை மாவு கொஞ்சம் ஹெல்த்தியானது, இதே போட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரே அளவுக்கு தாங்க. இது வந்து பால் எடுத்திருக்கேன். இது காய்ச்சின பால் தான் எடுத்திருக்கேன். காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வேக வைக்க தான் போகிறோம், பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வந்துட்டு நான் இப்போ வந்து இது ரெண்டும் சேர்த்து ஒரு கப்பு வருது. ரவாவும் கோதுமையும் ஒரு கப்பு வருது. அதுக்கு வந்து பாதி தான், ஒரு கப்புக்கு பாதி நம்ம வந்து சுகர் போடணும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பாருங்க, இந்த இது வந்துட்டு கரெக்டாக இது ரெண்டும் சேர்த்து ஒரு ஒரு அளவு வரும். நான் வந்து இதில் பாதி எடுத்திருக்கேன் சர்க்கரை. ஒன்றுக்கு பாதி போட்டுங்க அளவு சர்க்கரை. ஒரே ஒரு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு முட்டை இன்னொரு எக்ஸ்ட்ரா போடணும்னு நினச்சா கூட போடலாம். முட்டை வேணாம்னாலும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். இதை மட்டும் முட்டை வேணாம் அப்படின்னா இதை மட்டும் கூட வச்சு நீங்கள் செய்யலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தயிர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு கட்டி தயிர் எடுத்துங்க. ஏலக்காய் பொடி, இது வந்து பேக்கிங் பவுடர். சப்போஸ் உங்ககிட்ட பேக்கிங் பவுடர் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் ஆப்ப சோடா வீட்டில் இருக்கும்ல, அது கூட போட்டுக்கலாம். பேக்கிங் சோடாவும் போட்டுக்கலாம். இது பேக்கிங் பவுடர் தான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்திரியும் கொஞ்சம் திராட்சையும் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பாதாம் பருப்பு, நீங்கள் வேற என்ன நட்ஸ் யூஸ் பண்ணுறீங்களோ பண்ணலாம். நான் இது இருக்க இருக்கிறது வீட்டில் நம்ம எப்போதுமே இருக்கிறது முந்திரி பருப்பு திராட்சை இருக்கும் நம்ம வீட்டில். இதை வந்து கொஞ்சமாக நெய்யில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா இது கேக்கு மேலே வைக்கிறதுக்கு தான், இது வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு மட்டும் தான் மேலே, அதுக்காக தான் எடுத்திருக்கேன். இவ்வளோ தாங்க. நம்ம வந்து தண்ணி, கொஞ்சமாக உப்பு, இத்தினோண்டு உப்பு, அவ்வளோதான். நம்ம வந்து இட்லி பானையில வேக வைக்க போகிறோம், அவ்வளோதான். இதை ஃபஸ்ட்டு எப்படி கலக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுங்க, அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறேன். இந்த முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கு தாங்க இது. இப்போ இந்த முந்திரி பருப்பு போட்டுடலாங்க. முந்திரி பருப்பு போட்டு தான் ஆகணுமா அப்படிலாம் கிடையாதுங்க. போடணுன்னா நீங்கள் போடலாம், போடலைன்னா கூட பிளைன் கேக்கை கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. போட்டுக்கிறேன், இதை எடுத்துக்கலாம். அதே நெய்யில் இந்த ரவாவையும் இந்த கோதுமை மாவையும் கொட்டி நம்ம வறுத்துக்கலாம். வறுத்தோம்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும். பச்சையாகவே போட்டோம்னா நமக்கு கொஞ்சம் அந்த வாசம் வராது. அதனால தான் கொஞ்சம் அந்த நெய்யை வேஸ்ட் ஆகாமல் அதிலே வறுத்துருவோம். ரவாவும் கோதுமை மாவும் நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இந்த அளவுக்கு போதும். ரொம்ப வந்துட்டு கருவுற அளவுக்குலாம் வறுக்க வேணாம், போதும். இதை கொஞ்சம் ஆற வச்சிடுறேன். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துங்க. இந்த வறுத்து வச்சிருக்கோம்ல, அந்த வந்துட்டு ரவாவையும் கோதுமையும் இதில் சேர்த்துடலாம்.
வறுத்துட்டு தான் கோதுமையும் ரவாவையும் போடணுமாங்க அப்படின்னு கேட்காதீங்க. அது வறுக்காம கூட போடலாம். வறுத்துட்டு போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். ஏன்னா முந்திரி பருப்பு திராட்சையும் வறுத்தோம், அந்த நெய் கொஞ்சம் வேஸ்ட்டாக தானே போகும் அந்த அந்த பாத்திரத்தில். வறுத்தோம்னா கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். அதனால தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை கொட்டிடுறேன். அதில் தயிர், பால், உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுங்க, ரொம்ப இல்லை, ரொம்ப கொஞ்சமாக. இந்தாங்க, இதில் ஏலக்காய் பொடி போட்டுடலாம். ஒரு முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை போட்டு தான் ஆகணுமான்னு கேட்காதீங்க. முட்டை போடணுன்னா போடலாம், முட்டை பிடிக்காதான் நீங்கள் போட தேவையில்லை. இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பாருங்க, அரைச்சிட்டு வந்துட்டாங்க. இந்த பாருங்க, இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்படி தான் இருக்கணுங்க. என்னடா இப்படி தண்ணியாக இருக்குன்னு நினைக்காதீங்க, இப்படி தான் இருக்கணும். இப்படி தான் இருக்கும் கேக்கோட பதம். இந்த இதில் உள்ளதெல்லாம் ஃபுல்லாக மிக்சியில் உள்ளதெல்லாம் வலிச்சு ஊற்றிடுங்க. இப்போ வந்து நான் பேக்கிங் பவுடருங்க, இந்த பாருங்க, பேக்கிங் பவுடரு ஒரு ஒரு அரை ஸ்பூன் போடுறேங்க. உங்கள்கிட்ட இது இல்லைனாக்கா நீங்கள் ஆப்ப சோடா இருக்கும்ல, அது கூட நீங்கள் போடலாம். நீங்கள் இது நல்லா கலந்து விட்ருங்க. இது போட்டு தாங்க ஆகணும். இது இதெல்லாம் போடாமல் செய்ய முடியாதான் கேட்காதீங்க. கேக்குனாலே பேக்கரி ஐட்டம்னாலே வந்து எப்போதுமே உங்களுக்கு தெரியும், இது போடாமல் செய்ய முடியாது. அவங்க ரொம்ப நிறையா போடுவாங்க, நம்மளே இது கொஞ்சமாக தான் போடுறோம். நான் வந்து இந்த பாருங்க, இந்த கிண்ணத்துல தான் நான் வந்துட்டு கேக் செய்ய போகிறேங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு நெய் தடவிக்கலாம் மாவு ஊற்றுறதுக்கு முன்னாடி. ஏன்னா நெய் வந்துட்டு அப்போ தான் ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் எல்லாத்துலேயுமே தடவிடலாம் மாதிரி. இல்லை நெய்யுக்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட தடவிக்கலாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இட்லி பானையை வந்து நான் அடுப்பில் வச்சுட்டேன். ஒரு டம்ளர் தண்ணி இட்லி இட்லி வேக வைக்கிற மாதிரியே தான். ஓகேங்க, இப்போ நம்ம ஊற்றிடலாம். ஊற்றும் போது நல்லா கலக்கிட்டு இப்படி ஊற்றுங்க. அரை இது இப்படி இப்படி அரை இது போதும், ரொம்ப ஃபுல்லாக வைக்காதீங்க. ஏன்னா கேக்கு வந்துச்சுனாக்கா உங்களுக்கு வந்துட்டு அது கொஞ்சம் மேலே வரும், அதுக்காக தான். போதும், இது போதும். இது மேலே வந்து வந்துடும் கேக்கு, அதுக்காக தான். இப்போ வந்து மேலே வந்துட்டு இதை வச்சுக்குவோம். உள்ளே போயிட்டு இருந்த திராட்சை அது கொஞ்சம் தண்ணியாக இருக்குல்ல, அதனால் கடைசியாக கூட இல்லைன்னா அப்படியே மேலே வச்சுக்கலாம். திராட்சையை கடைசியாக நம்ம கேக்கு எடுத்ததுக்கப்புறம் அது மேலே வச்சுக்கலாம். இல்லைன்னா இப்போ இதை வந்து இட்லி பானையில் வச்சிடலாம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இதை வச்சிடலாம். இட்லி வேக வைக்கிற மாதிரியே தான்.
ரொம்ப ஹை ஸ்பீடு வைக்க வேணாம், ஒரு மிதமான சூட்லேயே வந்துட்டு வேக வைங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. இட்லி வேக வைக்கிறோம்ல, அது மாதிரி ஒரு பத்து நிமிஷம் இல்லை பன்னெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம், அப்படியே வேகட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் வந்துட்டு நான் ஆற வச்சுட்டாங்க. இப்போ வந்து கத்தியால் வந்துட்டு சைடில் இது மாதிரி வந்துட்டு நீங்கள் இப்படி எடுத்து விட்டுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து இப்படி கவுத்தோம்னாக்கா அழகாக வரும். வந்துச்சு. இதில் கூட அந்த அளவுக்கு எதுவும் ஒட்டலைங்க, லைட்டாக தான் ஒட்டிருக்கு. திராட்சையை பாருங்கங்க. திராட்சையை நீங்கள் அந்த கிண்ணத்தில் வந்துட்டு இப்படி நம்ம மாவு ஊற்ற போகிறோம்ல, கேக்கு மாவு, அடியில் கூட ரெண்டு ரெண்டு போட்டுடலாம். இந்த கேக்கு இதில் போட்டோன்னா அப்படி முழுகிடுச்சு, அதில் ஒன்று ஒன்று தெரியுது உங்களுக்கு. வந்துட்டு முன்னாடியே நீங்கள் மாவில் கூட இல்லைன்னா கலந்துருங்க. இல்லைன்னா பொடியாக நுணுக்கி பொடியாக நுணுக்கி கூட நீங்கள் அப்படியே சேர்த்துருங்க. எங்கள் வீட்டில் அந்த முந்திரி பருப்பு இதெல்லாம் பொறுக்கி பொறுக்கி வைப்பாங்க. எங்கள் பாவம் என் பொண்ணு இருக்கு பாருங்க, முந்திரி பருப்பெல்லாம் பொறுக்கி பொறுக்கி இந்தா இந்தாங்க இந்தாங்கன்னு நம்ம கிட்ட கொடுப்பாங்க. அது எதுக்கு? அதனால நான் போடுறது இல்லை, மேலே மட்டும் சும்மா போட்டேன். அழகாக வந்துருச்சு பாருங்கங்க கேக்கு, சூப்பராக இருக்குல்ல. பேசாம இது மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு போயிடலாங்க கடையில் போயிட்டு. அது ஒவ்வொன்றும் வந்துட்டு ரேட்டு அதிகமாக விற்கிது இப்போல்லாம் கேக்கு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்க, தெரியுதா? திருப்பி வைக்கலாமா? திருப்பி வச்சிருவோம். ஓகேங்க, கேக்கு இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நான் மேலே எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க, அப்படியே பொறுக்கி எடுத்துட வேண்டியதான். பாருங்கங்க, நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்குங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? சாப்பிட்டு பார்க்குறேன். சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குங்க. இதை மாதிரி நீங்கள் செஞ்சு செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க பாருங்க, அருமையாக இருக்குது. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. முட்டை கூட நீங்கள் ஒரு முட்டை தான் ஊற்றணும்னு கணக்கெல்லாம் கிடையாது. நீங்கள் ரெண்டு முட்டை கூட ஊற்றலாம். மாவுக்கு தகுந்த மாதிரி. ரொம்ப தண்ணி ஆகிட்டனாலும் உங்களுக்கு வந்துட்டு அது கஷ்டமாயிடும், அதை பார்த்துங்க. இதுக்கு ரெண்டு முட்டை ஊற்றலாம். நான் தான் வந்து முட்டை ஸ்மெல் வந்துருதோ மட்டும் ஒரு முட்டை ஊற்றுறேன். அதனால வந்து ஓகேங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.